மணியின் அன்பு வணக்கங்கள். சிவகங்கை சீமையை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்டெடுத்த வீரமங்கை வேலு நாச்சியாரின் வரலாற்றை இந்த காணொளியில் பார்ப்போம். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் தொடங்கியது வேலு நாச்சியாரின் வரலாறு. ஒருங்கிணைந்த பெரும் நிலப்பரப்பை பேரரசுகளும் சிற்றரசுகளும் ஜமீன்தார்களும் பாளையக்காரர்களும் தங்களின் ஆட்சி திறமைக்கேற்ப ஆளுகை செய்து கொண்டன. அந்த நேரத்தில்தான் கடல் கடந்து வந்த ஐரோப்பியர்கள் வணிக நோக்கத்திற்காக இந்தியாவில் கால் பதித்தன. தொடக்கத்தில் வணிகம் என்று வந்தவர்கள் துப்பாக்கி முனையாலும் தந்திரத்தாலும் மன்னர்களையும் ஜமீன்தார்களையும் நாளடைவில் தங்களுடைய ஆளுமைக்கு கீழ் கொண்டு வந்தன. ஆங்கிலேயரை எதிர்த்து உரிமையை நிலைநாட்ட மன்னர்கள் பலர் அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினார்கள். இப்படிப்பட்ட போர்க்கால சூழலில்தான் ராமநாதபுர செல்லமுத்து, விஜய ரகுநாத சேதுபதி, முத்தாத்தாள் நாச்சியார் தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறந்தவர்தான் வேலு நாச்சியார். தன்னுடைய வாழ்நாளுக்கு பிறகு தன்னுடைய ஆண் வாரிசுதான் ஆட்சியை வழிநடத்த வேண்டும் என்று நினைத்த மன்னர்களுக்கு மத்தியில் மன்னர் செல்லமுத்து சேதுபதி சற்று வித்தியாசமாக இருந்தார். கல்வி, விளையாட்டு, சிலம்பம், வாள்வீச்சு, ஈட்டி எறிதல், அம்பு விடுதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் என போர்க்களம் போகும் ஒரு ஆண் மகனுக்கான எல்லா கலைகளையும் சொல்லித் தந்தார் தன் மகளுக்கு. அது மட்டுமின்றி பல்வேறு நாட்டினர்களிடம் தொடர்பு கொள்ளும் வலிமை பெறுவதற்காக தமிழ் மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு, கன்னடம், பிரான்ஸ், உருது, ஆங்கிலம் போன்ற மொழிகளையும் சரளமாக பேச கற்றுக்கொண்டார் வேலு நாச்சியார். தன்னுடைய பதினாறு வயதிலேயே போருக்கு செல்லும் பெரும் படையவை வழிநடத்தும் அளவிற்கு பயிற்சி பெற்றிருந்தார் வேலு நாச்சியார். எல்லா வகையிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார் வேலு நாச்சியார். ராமநாதபுரம் அடுத்துள்ள சிவகங்கை சிவகங்கை நாட்டின் மன்னரான முத்து வடுகநாதருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார். சிவகங்கை என்பது அன்றைய நாளில் சின்ன வாடகை என்று அழைக்கப்பட்டது. நாலுக்கோட்டை, சத்குரு சம்சாரக்கோட்டை, எலவன்கோட்டை, பாகனேரி, பட்டமங்கலம், திருப்பத்தூர், திருபுவனம் போன்ற பகுதிகளை உள்ளடங்கியது சிவகங்கை. மாளிகையிலிருந்து மனமகிழ வேண்டிய ராணி வேலுநாச்சியார் முத்துவடுகநாதர் படைக்கு தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார் ராணி வேலுநாச்சியார். இரண்டாயிரம் படை வீரர்கள் இவரது ஆணைக்கும் கண்ணசைவுக்கும் கட்டுப்பட்டு நின்றார்கள். அந்த படைக்கு சின்ன மருதும் பெரிய மருதும் சேனாதிபதியாக இருந்தன. மன்னர் முத்துவடுகநாதரன் ஆட்சியில் எல்லாம் நல்லபடியாக தான் போய்கொண்டிருந்தன. அப்போதுதான் சிவகங்கை நாட்டின் ஒரு சம்பவம் நடந்தது. வரி கேட்டு வந்த ஆங்கிலேயரிடம், இந்த சிவகங்கை சீமையில் இரத்த ஆறு ஓடினாலும் சரி, என் உயிர் பிரிந்தாலும் சரி, வரி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார் மன்னர் முத்துவடுகநாதர். சுய உரிமைக்கு முன்னுரிமை தந்து ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக பொங்கி வெடித்தது இந்த வார்த்தைகள். முத்துவடுகநாதர் பேசிய இந்த வார்த்தைகள் ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்காமல் போனது. அவர்களையும் சீண்டி பார்த்தது இந்த வார்த்தை. மன்னர் முத்துவடுகநாதரை எப்படியாவது தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் ஒரு திட்டம் தீட்ட ஆரம்பித்தனர். ராணி வேலுநாச்சியார் அருகில் இருக்கும் வரை மன்னரை எதுவும் செய்ய முடியாது என்று ஆங்கிலேயர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. தளபதி பாஞ்சரும் சுமித்தும் பேச்சுவார்த்தை நடத்த மன்னரை பார்க்க வருகிறோம் என்று ராணி வேலுநாச்சியாவை திசை திருப்பினார். ஆங்கில தளபதி பேச்சை நம்பிய ராணி வேலுநாச்சியாவிற்கு அதிர்ச்சிதான் காத்திருந்தது. காளையார் கோவிலுக்கு தனது இரண்டாவது மனைவியான கௌரி நாச்சியாருடன் கோவிலுக்கு சென்றிருந்தார். முத்து நாச்சியாரை நயவஞ்சகமாக திட்டமிட்டு சுற்றி வளைத்தனர் ஆங்கிலேயர்கள். அடுத்தடுத்த நொடியில் அனைத்தும் முடிந்தன. ஆங்கிலேயரின் துப்பாக்கி தோட்டா மன்னரின் முதுகில் பாய அங்கேயே மரணமடைந்தார் மன்னர் முத்துவடுகநாதர் ராணி கௌரி நாச்சியார். இந்த செய்தியை கேட்டு அதிர்ந்து போனார் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் மன்னர் முத்துவடுகநாதர் இறந்த செய்தியை மருது சகோதரர்கள் கொல்லங்குடியில் தங்கியிருந்த வேலு நாச்சியாரிடம் தெரிவித்த போது ராணி வேலு நாச்சியார் உடன்கட்டை ஏறி தன் உயிரையும் மாய்த்து கொள்ள முயன்றார். தாண்டவராய பிள்ளை, சின்ன மருது, பெரிய மருது ஆகியோர் சமாதானம் செய்து இழந்த சீமையை எங்கள் உயிரை கொடுத்தேனும் மீட்போம் என்று வாக்குறுதி அளித்த பின்னரே சமாதானமானார். அக்கணமே ஆங்கிலேயரை பழி தீர்க்க வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்றார் ராணி. சிவகங்கை சீமையை மீட்டெடுத்து உங்களை கொன்றவர்களை பழி தீர்க்கும் வரை நான் ஓயப்போவதில்லை என்று தனது கணவரின் சடலத்தின் மீது கை வைத்து சத்தியம் செய்தார். மன்னரின் உடலுக்கு வைக்கப்பட்ட தீ கொழுந்துவிட்டு எரிகிறது. வேலு நாச்சியாவின் உள்ளத்தில் ஆங்கிலேயர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று மற்றொரு வெறி அதைவிட பரவிக்கொண்டிருந்தது. தலைமறைவாக இருந்தால்தான் எடுத்த சபதத்தை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னதோடு இல்லாமல் வேலு நாச்சியாவிற்கு பக்கபலமாக மருது சகோதரர்கள் இன்னும் பலர் பக்கபலமாக இருந்தார்கள். ஆனாலும் ராணி வேலு நாச்சியாவை உயிருடன் விடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இரவு பகல் பாராமல் ஆங்கிலேயர் படை விழித்து கொண்டிருந்தது. ராணி வேலு நாச்சியார் செல்லும் இடமெல்லாம் அவரை பின்தொடர்ந்து வந்தன ஆங்கிலேயர் படை. ராணி வேலு நாச்சியாரை கொன்றுவிட முயன்றனர். ஆனால் தன்னுயிர் தந்து நாச்சியாரை காப்பாற்றி வரலாற்றில் இடம் பிடித்தாள் உடையாள் என்ற பெண்மணி. ஒரு நாள் குதிரை ஏறி பறந்த வேலு நாச்சியார் கட்டுக்கடங்காத தாகத்தால் தொண்டை வறண்டு போய் தண்ணீர் தேடி அலைந்தார்.
அந்த நேரத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த உடையாள் வேலு நாச்சியாவின் தாகத்தை தணிக்கிறாள். தான் யார் என்று விவரித்த ராணி ஆங்கிலேயரிடம் தன்னை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என்று கூறிவிட்டு குதிரை ஏறி பறந்து சென்றார். வேலு நாச்சியாவை தேடி வந்த ஆங்கிலேயர்கள் உடையாளை மிரட்டி உண்மையை கேட்டபோது எனக்கு தெரியுமானால் சொல்ல மாட்டேன் என்று வீரத்தை வெளிப்படுத்தினார் தமிழச்சி உடையாள். ஆத்திரம் தலைக்கேறிய ஆங்கிலேயர்கள் உடையாளை அங்கேயே கண்டந்துண்டமாக வெட்டி படுகொலை செய்தனர். உடையாளை வெட்டி கொல்லப்பட்ட இடத்தில் அஞ்சலி செலுத்திய வேலுநாச்சியார் தனது தாலியை அந்த இடத்திலேயே கலட்டி உடையாளுக்கு காணிக்கையாக்கியதாக கூறப்படுகிறது. இன்றும் அந்த இடத்தில் வெற்றுடையாள் காளி என்ற பெயரில் உடையாளை அந்த பகுதி மக்கள் வணங்கி வரும் வழிபாட்டு முறையும் உள்ளது என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்திய விடுதலைக்கு வித்திட்ட இந்த முதல் தியாகம் வரலாற்றில் இடம்பெறாமல் போனது மிகப்பெரிய முரண் என்கின்றனர்கள் இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள். தலைமறைவாக இருந்து கொண்டிருந்தாலும் ஆங்கிலேயரை விரட்டி அடிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார் ராணி வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுக்கு பிறகு அவருக்கு சோதனையான காலங்களாக அமைந்திருந்தன. கொல்லங்குடி, பனங்குடி, நாங்குநேரி, திருபுவனம், மல்லக்கோட்டை, மேலூர், லிங்கவாடி, சிறுமலை, திண்டுக்கல் என பயணித்த வேலு நாச்சியார் இறுதியாக விருப்பாட்சிக்கு சென்று கோபால நாயக்கரை சந்தித்தார். சிவகங்கை சீமையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியதை எடுத்து கூறி அதை மீட்க உதவுமாறு கூறினார். நாச்சியார் போன்ற எண்ணற்ற புரட்சியாளருக்கு ஆதரவு அளித்து அவர் தங்குவதற்கு ஏற்பாடும் செய்து தந்தவர் கோபால நாயக்கர். அவர் நாச்சியார் தங்குவதற்கும் வசதிகளையும் செய்து தந்தார். விடுதலை வேட்கையுடன் போராளிக்கு புகலிடம் அளித்ததற்காக கோபால நாயக்கரை புளிய மரத்தில் தூக்கிட்டு கொன்றனர் ஆங்கிலேயர்கள். அக்காலங்கள் பெரும்பாலும் தலைமறைவு வாழ்க்கையை வேலுநாச்சியாவிற்கு அமைந்தது. சக்கரவதி கோட்டை, அரண்மனை திருவாயில், காளையார் கோவில், பாண்டியன் கோட்டை, அரியாக்கோட்டை, வடமாத்தூர் கோட்டை, மானாமதுரை கோட்டை என கோட்டை கோட்டையாக இடம்பெயர வேண்டியதிருந்தது. அந்த நேரத்தில் தங்கியிருந்த நாட்களையே பயிற்சி காலங்களாக பயன்படுத்தி கொண்டார் ராணி. வளரி, வாழ்வீச்சு, சிலம்பம் என இருந்த இடத்திலேயே எதிரிகளை வீழ்த்த பயிற்சி மேற்கொண்டார். நாச்சியார் தங்கியிருந்த காலங்களிலும் ஆயுதங்களை பதுக்கி வைக்கும் வேலைகளையும் செய்து வந்தார். இதனைத் தொடர்ந்து விருப்பாட்சி கோட்டையில் ஐயாயிரம் பேர் கொண்ட பெண்கள் படையை உருவாக்கப்பட்டது. பல்வேறு பயிற்சிகளை அளித்து போருக்கு தயார் செய்யப்பட்டது. பல்வேறு பிரிவுகளுக்கு பயிற்சி அளித்து படைகளை பெருக்கிறார். தளவாய் தாண்டவராயன் பிள்ளை, சின்ன மருது, பெரிய மருது, வேலுநாச்சியார் என எல்லோரும் சேர்ந்து ஆங்கிலேயரை வீழ்த்துவதற்கான பல திட்டங்களை தீட்டினர். ஆங்கிலேயர்கள் ஆயுதம் பயன்பாட்டில் பலரையும் மிஞ்சி நின்றனர். துப்பாக்கி, தோட்டா என இங்கிருந்த அடுத்த தலைமுறையை மிரட்டி கொண்டிருந்தன. அப்போது ஆயுதம் யாரிடம் கேட்பது என யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஹைதர் அலி நினைவுதான் ஞாபகத்திற்கு வந்து போனது. சாதாரண போர் வீரனாக இருந்து தன் போர் திறனை வெளிப்படுத்தி மன்னரானவர் ஹைதர் அலி. போர் திறமையால் மைசூர் சமஸ்தானத்தையே தன் கட்டுக்குள் கொண்டு வந்தவர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வாள் சுழற்றி அலறச் செய்தார். இவர் பெற்ற போர் பயிற்சிகளை இவர் பெற்ற வெற்றிக்கு சாதகமாக அமைந்தது என வரலாற்று ஆய்வாளர்கள் கருதினர். மேலும் ஆயுதங்கள் தொடர்பான கூரிய சிந்தனை கொண்டவர் ஹைதர் அலி என்பதும் தான் அவரிடம் ஆயுதங்கள் கேட்டு பெறலாம் என நினைத்தார் நாச்சியார். தன் விருப்பாட்சி கோட்டையிலிருந்து மூன்று கடிதங்கள் ஹைதர் அலிக்கு எழுதியிருந்தார். ஆனால் நாச்சியாருக்கு எந்தவித பதிலும் வரவில்லை. நேரிலேயே சென்று பார்ப்பதுதான் சரியாக இருக்கும் என்று எண்ணினார் நாச்சியார். அப்போது திண்டுக்கல் கோட்டையில் ஹைதர் அலி தங்கியிருந்ததும் அவரை நேரில் சந்திக்க ஒரு உந்துதலை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டு வீரர்களுடன் ஆண் வேடமிட்டு குதிரையில் ஏறி புறப்பட்டது அந்த பெண் சிங்கம். விருப்பாட்சியிலிருந்து கிளம்பி திண்டுக்கல் கோட்டையை சென்று ஹைதர் அலி முன்பு நின்ற மூன்று பேரிடமும் கேட்ட கேள்வி இதுதான்: உங்கள் ராணி வேலு நாச்சியார் எங்கே? மன்னர் பேசி கொண்டிருக்க மற்றிருவர் அமைதியாக இருக்க நடுவில் இருந்த வீரன் மட்டும் தன் தலைப்பாகையை கலற்ற அங்கிருந்த மற்றவர்களை ஒரு கணம் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஏன் ஹைதர் அலியே அது யார் என்று மிரண்டு போனார். இரண்டு வீரர்களுக்கு மத்தியில் ஆண் வேடமிட்டு இருந்தது சாக்ஷால் வேலு நாச்சியாரேதான். ஒரு போர் வீரனுக்குரிய உரிய கம்பீரத்தில் இருந்தார் வேலு நாச்சியார். ராணி என்றால் இப்படித்தான் என்று நினைத்திருந்த ஹைதர் அலிக்கு குதிரையில் வந்திறங்கி இப்படித்தான் காட்சியளிப்பார் என்று ஹைதர் அலி ஒருபோதும் நினைக்கவில்லை. இருவருக்கும் அதுதான் முதல் சந்திப்பு. ஆனாலும் இருவரும் வெகுநேரம் உரையாடினார்கள். உருது மொழி தெரிந்தவர் என்றதால் உருது மொழியிலேயே உரையாடினாள் நாச்சியார். உருது மொழி பேசும் புலமையும் போர் தந்திரத்தையும் அறிந்த ஹைதர் அலி வியந்து போனார். அந்த இடத்திலேயே படையனுப்பி உதவி செய்வதாக ஒப்புக்கொண்டார். திண்டுக்கல் கோட்டை, காளையார் கோவில் கோட்டை என மாறி மாறி பயணம் செய்து படையினருக்கு பயிற்சிகள் வழங்கினார். வேலு நாச்சியார் ஹைதரிடமிருந்து கேட்டிருந்த பாலால் படை, குதிரைப்படை, துப்பாக்கிகள், பீரங்கிகள், ஒரு லட்சம் பொன் கூடவே தன் மகனையும் அனுப்பி வைத்தார் ஹைதர் அலி. மருது சகோதரர்கள், தளவாய் தாண்டவராயர் பிள்ளை ஆகியோர் இணைந்து போருக்கான யுக்திகளை வகுத்து வந்தனர். நாச்சியார் அதோடு மட்டுமல்லாமல் போரை முன்னின்று வழிநடத்தவும் செய்தார். போருக்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்த வேலு நாச்சியார் திடீரென ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் அறிவித்தார். ஆங்கிலேயர்கள் இதனை எதிர்பார்க்கவில்லை. நாள் குறித்து சகுனம் பார்த்து படையும் புறப்பட்டது.
திண்டுக்கல்லில் இருந்து புறப்பட்ட படை நேராக சிவகங்கையை பயணித்தது. போகும் வழியில் திருபுவனத்தில் நவாப்பின் ஆதரவாளர்கள் மல்லாரி ராவ் நாச்சியாரை எதிர்க்க வளரி போரில் தேர்ந்த மருது சகோதரர்கள் மல்லாரி ராவை வீழ்த்தினர். தலைமையை இழந்த அந்த படை சிதறி ஓடியது. திருபுவன வெற்றிதான் வேலு நாச்சியாருக்கு கிடைத்த முதல் வெற்றி. அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த மல்லாரி ராவின் தம்பி ரெங்கராவும் தோற்கடிக்கப்பட்டார். தொடர்ச்சியாக சிவகங்கைக்கு பயணித்த வேலு நாச்சியாரின் படை மதுரையில் மற்றொரு எதிர்ப்பையும் சந்தித்தது. அது கர்னல் மார்ட்டின் படை. கர்னலின் திட்டத்தை ஒற்றன் மூலம் அறிந்த நாச்சியார் மருது சகோதரின் தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைத்தார். இரு படைகளும் கடுமையாக மோதிக்கொண்டன. இரண்டு நாட்கள் நீடித்த போரில் மருது சகோதரர்களிடம் தாக்கு பிடிக்க முடியாமல் போர்க்களத்தை விட்டு ஓடினார் கர்னல். சிவகங்கையை கைப்பற்ற பெரும் தாக்குதலுக்காக முடிவு செய்கின்றனர் ராணி வேலு நாச்சியார். சிவகங்கையை மீட்க ஒரு பிரிவு படைக்கு தானே தலைமை தாங்கினார். காளையார் கோவிலை மீட்கும் படைக்கு மருது சகோதரர்கள் தலைமையேற்றார். திருப்பத்தூர் படைப்பிரிவிற்கு நன்னியம்பலம் வழி நடத்தினார். சிவகங்கை சீமையே விஜயதசமி நாளில் மூழ்கியிருந்தது. பெண்கள் படை மாறுவேடத்தில் நகருக்குள் இறங்கியது. அங்கிருந்த கோவிலில் ஆங்கிலேயர்கள் ஆயுதங்களை சேமித்து வைத்திருந்தது. அந்த ஆயுத கிடங்கை அழிப்பதுதான் பெண் படையினரின் நோக்கம். அதற்காக அவர்கள் வகுத்த யூகம் வரலாற்றில்தான் இன்று வரையும் நிலைத்து நிற்கிறது. பெண்கள் படைக்கு தலைமை தாங்கினார் குயிலி. எல்லா பெண்களும் வழிபாடு நடத்துவது போல உள்ளே செல்ல அவர்களோடு புரட்சி பெண் குயிலியும் உள்ளே செல்கிறாள். ஒருவருக்கும் இவரை அடையாளம் தெரியவில்லை. உள்ளே சென்ற குயிலி அங்கிருந்த விளக்கில் இருந்த எண்ணெயை தன் மீது ஊற்றி தீ வைத்து கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கில் குதிக்க அடுத்த நொடியே அந்த இடம் வெடித்து சிதறியது. ஆங்கிலேயரின் பெரிய பலமாக இருந்த ஆயுதங்களை தன்னுயிர் தந்து அழித்தார் குயிலி. நீ சின்ன பொண்ணு, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது என வேலுநாச்சியார் எச்சரித்தும் அவரின் பேச்சை கேட்காமல் நாட்டின் சுதந்திரத்திற்காக பெண் வெடிகுண்டாக மாறினார் குயிலி. ஆனால் வரலாற்றின் தன்னை முதல் மனித வெடிகுண்டாக நிலைநிறுத்தின குயிலி குயிலியின் தியாகம் பெருமளவில் போற்றப்படாம இன்றளவிலும் மறைக்கப்பட்டு இருக்கிறது. தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாக மாறியதுக்கு வெற்றியாக மாறியது வேலு நாச்சியாருக்கு. சிவகங்கையை நோக்கி நகர்ந்தார் நாச்சியார். பான்சோ படையை நேருக்கு நேராக எதிர்த்தார். எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த வேலு நாச்சியார் இப்படி நேரில் வந்து வாள் சுழற்றுவார் என்று சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை பான்சோ. நாச்சியாரை குறைவாக எடை போட்ட பான்சோ தோற்றார். கணவர் முத்துவடுகநாதரை நயவஞ்சகமாக கொலை செய்த பான்சோவை நாச்சியார் கொல்லவில்லை. நாச்சியார் உயிர் பிச்சை வழங்கினார். போர்க்களத்தை விட்டே ஓடி போனார் பான்சோ. சிவகங்கையை மீட்டெடுத்த வேலு நாச்சியார் முத்துவடுகநாதர் உடையாள் குயிலின் உள்ளிட்டோரின் தியாகத்திற்கு உரித்தாக்கினார். ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பேற்றிய நாச்சியார் ஐம்பது வயதை எட்டியது தனது மகள் வெள்ளந்தி நாச்சியாரை அரசியாக்க நினைத்தார். மருது சகோதரர்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தார். தன் மகளை அரசியாக்கி மருது சகோதரர்கள் பெரிய மருதுவை படைத்தலைவரா தலைவராகவும் சின்ன மருதுவை முதலமைச்சராகவும் நியமித்தார். வேலு நாச்சியார் மக்கள் சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இதன் பின்னர் வேலு நாச்சியார் பிரான்ஸ் சென்று வந்ததாகவும், ஆனால் தன் இறுதி நாளில் விருப்பாட்சி கோட்டையில் தங்கியிருந்த வேலு நாச்சியார் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் டிசம்பர் மாதத்தில் அவர் இயற்கை எய்தினார். வரலாற்று நிகழ்வுகளையெல்லாம் இன்னைக்கு நினைவு கூர்ந்து பார்த்து படிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்குள்ள ஒரு ஆர்வத்தையும் ஒரு மோட்டிவேஷனை எனக்குள்ளே க்ரியேட் பண்ணும். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புமணி.